எந்திரிம்மா, பேர் சொல்லு. உன் பேர் எந்திரிச்சு சொல்லுடி தங்கப்பிள்ள. எந்திரி, உன் பேர் என்ன?
கையில.
ஆ, உட்காருங்க. ஆ, அடுத்து உன் பேர் சொல்லுடி தங்கம். ஆ, உட்காருங்க. ஆ, வெரி குட். கீழே உட்காருங்க. உன் பேர் என்னது? சங்கீதா. Very good. அடுத்து உன் பேர் என்னம்மா? வெரி குட், உட்காரு. அடுத்தவங்க எந்திரிம்மா.
அருணா.
வெரி குட். அடுத்து அம்மா? ஆலிஷா. Very good. அடுத்து உன் பேர் என்னம்மா? இம்ரான். Very good. என்ன பேருமா? பாண்டி முருகேஸ்வரி. வெரி குட், உட்காரு. என்ன பே- என்ன பேருமா உங்கள் பேர்?
புவி தனிஷ்கா.
புவி தன்சிகா. அவ சொல்லட்டும் அவ பேர், அப்போ தான் தெரியணும். உன் பேர் என்னம்மா?
தருண்.
ஆ, வெரி குட், உட்காருங்க. உன் பேர் என்னடி தங்கம்?
சமீகரன்.
வெரி குட், உட்காருங்க. ஆ, நீங்கள் எந்திரிங்க.
பாப்பா.
மீரா. Very good.
Mash.
ஆ,
mash.
உங்கள் பேர் அது இல்லையே, பிரவீன்.
பிரவீன்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அறிமுக விளையாட்டில் உங்க உங்க பேரை அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. என்ன செஞ்சோம்? அறிமுகப்படுத்திக்கிட்டோம். அவங்கவுங்க பேரை நம்ம அறிமுகப்படுத்திக்கிட்டோம். உங்க பேரை நம்ம அறிமுகப்படுத்திக்கிட்டோம், தெரியுதா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.